அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி அருள் திரு வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி எண்பத்தி மூன்றாவது பாடல். வரை உறும் உத்திரர்கள் புகழ்பதம் பல கோடி வாயுறு உத்திரர் சூழ் பதம் என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான திருவடி புகழ்ச்சி பாடல். இதனுடைய உரை விளக்கம். பிரணவத்தின் மூன்றாம் நிலையாக மகர ஜோதியின் கூறு உத்திர அம்சமாக அழிக்கும் இயல்புடையதாய் வன்மை மிக்கதாய் உள்ளதா. நம் பதியின் ஜோதி பதம் வெற்று வெளி மாயே ஆனதல்ல, எல்லாம் செய்யவல்ல அருட்ஜோதி மயமானதாம். ஜோதி சக்தியை போற்றி செந்தழல் மேன்மை உற்றவர்கள் உத்திரர் ஆவார். இந்த நிலை பன்னிரண்டதாய் அனுபவப்பட்டாலும் ரகர ரா கர உச்சரிப்பால் சூட்டினை இதயத்திலிருந்து பரப்பினாலும் ராமா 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 என்னும் ஈரெழுத்து மந்திரத்தை தாரக மந்திரமாக யோக ஞானியர் கண்டு வெளியிட்டுள்ளனர். மேலும் நம் தமிழில் ரகர மெய் வரிசையை பன்னிரண்டாம் நிலையில் வைத்துள்ளனர். இதயமே கடவுள் ஜோதி அனுபவத்திற்குரிய நிலையாக பலர் போற்றி கொண்டிருந்தனர். கடவுளையே இதய கமல வாசனாய் கொண்டு வழிபட்டு ஓரளவு சித்திகளும் பெற்றனர் பலர். ஆனால் முடிவு அழியும் மறைவே ஆக இருந்ததால் சுத்த சன்மார்க்க அந்த நிலையை விரும்பவில்லை. அருள் ஒளியை நாடினர். வரைவு உறும் உத்திரர்கள் புகழ் பதம் தெய்வீக ஆற்றலும் அற்புத சக்திகளும் பெறுவதற்காக வரை உறும் உத்திரர்கள், அதாவது மலையை சார்ந்த தபசிகள், மலை குகையிலே தங்கி தவம் செய்கின்றனர். அவர்கள் அகத்தும் புஜ மலைகளிடையே இதய குகையிலே இருந்து தான் தவம் செய்து உத்திர நிலை பெறுகின்றார்களாம். இவர்களுக்கு இதயமே மேலான இறை நிலையமாக இருப்பதால் இவர்களின் தவ மகிமை நித்தியமாக வாழ வைக்கவில்லை. இந்த நிலைக்கு மேலே உள்ளது தலைமலை நடு குகை. அங்குதான் அருட்பெரும் ஜோதி பதம் உள்ளது. அந்த சூழ்நிலையில்தான் பல கோடி ஆற்றல் மிக்க ஆன்மாவாகிய வய உத்திரர்கள் சதா சூழ்ந்திருக்கிறார்களாம். மேல்நிலை ஜோதி பதமே அழியா வாழ்வும் அற்புத ஆற்றலும் வழங்கி ஆன்மாக்களை வாழ வைப்பதாம். இதய ஜோதியை போற்றி பெறும் இகபோக வாழ்வையெல்லாம் மிக மிக தாழ்வு என்பது மேல்நிலை வாழ்வு பெற்ற அனுபவம். உண்மையில் அருட்ஜோதி பதம் விளங்கும் அண்ணாமலை குகையே அருட்ஜோதி கேசன் நிலையாகும். அதனிடத்திலிருந்து ஓரளவு சக்தி பெற்று வாழ்வதல்ல சுத்த சன்மார்கியின் குறிக்கோள். அதற்கு மேலாக அப்பதி பத நிலையிலே கலந்து ஒன்றி அதுவாக அத்விதமாய் அருள் இன்பம் கொண்டு நித்தியமாய் வாழ்தலாகும். இவர்கள் வய உத்திரர்கள் ஆவார். உண்மையில் சுத்த சன்மார்கிகளே இந்த வய உத்திரர்கள். இவர்களின் வய உத்திர வடிவம் பிரணவ ஞான சுத்த தேகமாக திகழுகின்றதாம் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். ஏக இறைவனை ஒருவன் அடைய வேண்டுமென்றால் பிரணவ ஞான சுத்த தேகியாக திகழ வேண்டும் என்பது சன்மார்கியினுடைய வள்ளல் பெருமானுடைய அவர் அனுபவித்த தவத்தினால் அவர் கண்டு தெளிந்த உண்மை. அதைத்தான் இந்த திருவடி புகழ்ச்சி பாடல்ல வள்ளல் பெருமான் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான செய்தி. வரை உறும் உத்திரர்கள் புகழ்பதம் பல கோடி வய உத்திரர்கள் சூழ்பதம் என்று சொல்றார். ஆகவே வய உத்திரர்களாக மாறணும். இந்த பிரணவ சுத்த ஞானத்தை பெறக்கூடிய தேக சக்தியை பெறணும். அதற்கு பல கோடி பிறவிகளை எல்லாம் கடந்து சென்றாலும் கூட அப்போ உண்மையான அகத்தை உணர்ந்து கொண்டு குகையிலையும் மலையிலையும் இருக்கிறாங்களே தபசிகள், யோகிகள், ஞானிகள், மகான்கள் இருக்கிறாங்க. ஏன்னா இங்கே புற வாழ்க்கையில புண்ணாய் போக விருப்பல. தபசிகளை கூட கெடுக்கக்கூடிய அந்த அலை இயக்கத்தை இன்றைக்கு புற வாழ்க்கையிலே மனித இனத்திலே இருக்கிறார்கள். ஒருவன் அக வாழ்க்கைக்கு போவதற்கு என்னென்ன தடைகளை செய்ய முடியுமோ அத்தனையும் செய்யக்கூடிய மனிதர்கள் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட மனிதர்களிடத்திலிருந்து வேறுபட்டு பல கோடி வய உத்திரர் சூழ் பதமாக இருக்க வேண்டும் என்று வள்ளல் பெருமான் நமக்கு சொல்றார். அப்ப அந்த அதிலே ஒன்றி கலந்து உயிர்கலப்பு பெற்று அதுவாக மாறக்கூடிய நிலை உடையவர்கள் சன்மார்க்கிகள். அப்ப அந்த சன்மார்க்கியை தான் என்ன சொல்றாரு? வய சூத்திரர்கள், உத்திரர்கள், சூத்திரர்களை உத்திரர்கள் என்று வள்ளல் பெருமான் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான செய்தி என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்று என்று வருமோ அறியேன் எம் கோவே. துன்றுமலை விம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மாயிருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகளின் திருவடியை தொட்டு வணங்கி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் அவருடைய திருவடியை மீண்டும் மீண்டும் தொட்டு வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகளுடைய திருவடியை தொட்டு வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்தில் கலக்கவிட்டு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.